ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தைப்பூசம் வருவதற்கு முன்னாடியே 48 நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு கட்டாயம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். 2025ஆம் வருடம் தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி வரும். தை மாதம் வரும் பௌர்ணமி திதியை தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடுவோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாக விரதம் இருக்க துவங்க வேண்டும் அப்படின்னா என்றிலிருந்து விரதம் இருந்தால் 48 நாளை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்வது, விரத நாட்களில் என்னென்ன விஷயங்களை பின்பற்றணும், என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். டிசம்பர் 25ஆம் தேதி இன்று புதன்கிழமை முருகர் விரதத்தை துவங்கினா தைப்பூசம் அன்று 48 நாட்கள் விரதம் இருந்த பலனை நம்ம பெறலாம். 48 நாள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 21 நாள் விரதம் இருக்கலாம். ஜனவரி 22ஆம் தேதி விரதத்தை துவங்கினா தைப்பூசம் முடியும் போது 21 நாட்கள் கணக்கு வரும். ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கணும், டெய்லி தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு முருகனை நம்ம வணங்கிட்டு வரணும், டெய்லியுமே வந்து நெய்வேத்தியம் வைக்கணும், அப்படி இருந்தால் தான் பலன் கிடைக்குமா, இப்படி இருந்தால் தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அது தவறு. நம்ம வந்து நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியும் அப்படிமோ அந்த மாதிரி நம்ம செய்யலாம். ஆனால் இது போல் நம்ம விரதம் இருக்கிறதும் சிறப்பு தான், தவறு இல்லை. ஆனால் நம்ம வந்து டெய்லி வேலைக்கு போகிறோம், குழந்தைங்கள பார்த்துக்கணும், இவ்வளோ விஷயம் நிறைய இருக்குது, நம்மளோட உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கணும், இப்படி நிறைய இருக்குது நமக்கு. ஆனால் வந்து விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா வீட்டில் சுத்த பத்தமாக இருந்தாலே போதும். வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். டெய்லி நம்ம வந்து உடம்புக்கு மட்டும் குளித்தா போதும். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தலைக்கு குளிச்சுட்டு நம்ம அசைவம் சாப்பிடாமல் இருக்கலாம். அனாவசியமான வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. மனசில் எந்த ஒரு கோபமும் இருக்கக்கூடாது. மற்றவங்க மேலே வந்து பொறாமை வந்து எந்த பொழுதுலையும் நம்ம மற்றவங்க மேலே பொறாமைப்படக்கூடாது. நம்மளோட பேச்சு வந்து சாந்தமாக அமைதியாக நம்ம இருக்கணும். தினமும் குளிச்சுட்டு ஓம் சரவண பவா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசி நம்மளோட அன்றாட வேலையை நம்ம துவங்கலாம். நம்முடைய விரதமும் துவங்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது முருகன் கோவிலுக்கு போங்க. வேலை இல்லாமல் ஓய்வு இருக்கும்போது முருகா முருகான்னு அவர் நாமத்தை சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. தினமும் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்தாலே நமக்கு போதும். டெய்லி அவருக்கு ஒரு பூ, உங்களால் முடிஞ்சால் டெய்லி ஒரு பூ வந்து அவங்களுக்கு வைங்க. செவ்வரளி பூ இல்லை செம்பருத்தி பூ எது உங்களுக்கு கிடைக்குதோ டெய்லி வைங்க. இவ்வளவுதான் வழிபாடு, இதுதான் விரதம். 48 நாட்கள் முருகனை நீங்கள் நினைத்து நீங்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீத நாட்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். முருகப்பெருமானே உங்களோட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பாங்க. உங்களோடு உங்களுக்கு வரும் கஷ்ட நஷ்டங்களை எல்லாமே அவங்க ஏற்றுப்பாங்க.
இதெல்லாமே நம்ம செய்யலாம். ரொம்ப வந்து முருகனை நினச்சிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. டெய்லி தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி முருகனை வலம் வந்து நெய்வேத்தியம் செய்து இந்த மாதிரியும் இருக்காங்க. முடியாத பட்சத்தில் இன்றைய கால சூழ்நிலையில் நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லி உடம்புக்கு குளித்து ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லி டெய்லி முருகப்பெருமானை நம்ம வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு ஒரு பூ வச்சு அவங்களுக்கு ஒரு டம்ளர் ஒரு பாலாவது நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம அன்றாட வேலையை நம்ம பார்க்கலாம். அசைவம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்களில் என்ன செய்யறது அப்படின்னு. மாதவிடாய் நாட்கள்லையுமே வழக்கம் போல் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்கலாம். கட்டாயம் அசைவம் சாப்பிடக்கூடாது, எப்போதும் போல இருங்க. பூஜை அறைக்கு போகக்கூடாது, அவ்வளோதான். ஆனால் முருகப்பெருமானோட நாமத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். உச்சரித்து உங்களோட விரதத்தை நீங்கள் தொடரலாம், எந்த தடையும் வராது. நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வருட தைப்பூசத்திற்கு உங்களால் முடிஞ்சால் 48 நாள் விரதம் இருங்க, இல்லைன்னா 21 நாள் விரதம் இருங்க. கட்டாயம் முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம உடம்பு போட்டு வருத்திட்டு நம்ம வந்து ரொம்ப எல்லாரும் அப்படி இருக்காங்களே நம்மளும் அப்படி இருக்கோமேனா சில பேருக்கு உடம்பு ஒத்துழைக்காது, சூழ்நிலை ஒத்துழைக்காது. ஏன்னா வந்து வீட்டில் வந்து எல்லாருமே வேலைக்கு போவாங்க, அது குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க, இப்படி நிறைய பணிகள் இருக்கும். ஆனால் வந்து அவங்க எல்லாருமே தைப்பூசம் விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எளிமையான முறையில் நம்ம இது போலவும் நம்ம வந்து விரதத்தை எடுக்கலாம். ஆனால் நம்ம விரதம் எடுக்கும் பொழுது அடுத்தவர் மீது பொறாமைப்படக்கூடாது, அடுத்தவங்களை ஏளனமாக பேசக்கூடாது, சண்டை போகக்கூடாது, போடக்கூடாது. எந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானோட நாமத்தை ஓம் சரவணபவ அந்த ஒரு மந்திரத்தை அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் நமக்கு முன்னேற்றத்தை முருகப்பெருமான் கொடுப்பாங்க. ஒன்றுமே இல்லை, கருணை கடலே கந்தா போற்றி அந்த ஒரு வார்த்தையும் நம்ம சொல்லலாம். முழு அன்போட முழு பக்தியோட உண்மையான தூய்மையான மனதோட நம்ம முருகப்பெருமான்கிட்ட போனோம் அப்படின்னா நமக்கு நம்ம வந்து எந்த அளவில் நம்ம முன்னேற்றம் போகுங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வத்தில் முருகப்பெருமான் வந்து மிக மிக முக்கியமானவர்னே சொல்லலாம். அவருக்கு தேவை அன்பு, உண்மையான பக்தி, நேர்மையான உண்மையான பக்தி, அதுதான் அவருக்கு தேவை. இதை மட்டும் நம்ம செய்தாலே போதும், கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். தைப்பூச விரதம் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் உண்மையான மனசோட தூய மனதோட எடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தைப்பூசம் அன்னைக்கு அபிஷேகம், முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சுத்தமான சந்தனம் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுங்க. முடிந்தால் பாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்குல உங்களால் முடியும் அப்படின்னாக்கா அபிஷேகத்திற்கு அனைத்து பொருட்களும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடியாத பட்சத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஒன்றாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவும் நம்ம pana vasiyam ஏற்பட, பண வரவில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட, கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவருவதற்கு, நம்ம குடும்பத்தில் எந்தவித பண கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சந்தனம் அல்லது பால் வாங்கி கூட நம்ம அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள், அனைத்தும் நல்லதே நடக்கும். முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வித செல்வங்களையும் வாரி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.